ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிப்போச்சுல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன். அதனால தான் அடுத்த ஸ்டோரி தொடங்க இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. என்னாச்சோ ஏதாச்சோன்னு சில பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய அந்த அன்புக்கு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதையை ஆரம்பிச்சிடலாம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். அந்த அழகான ஆடம்பர பங்களா ஒரே ஆரவாரமாக இருக்க, கேட்டின் அருகில் காவல் நின்று கொண்டிருந்த வாட்ச்மேன் கந்தசாமி தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே, இந்த கூச்சல் இன்னும் 5 நிமிஷத்துல அடங்கிடும் என்று தனக்கு தானே கூறி சிரித்தார். அவர் கூறியது போன்று சரியாக 5 நிமிடம் ஆனதும் அந்த கார் கேட்டின் முன்னால் வந்து நின்றது. காரின் சத்தம் கேட்டதுமே பங்களாவுக்குள் எழுந்து கொண்டிருந்த அந்த கூச்சல் அப்படியே அடங்கி போனது. பேரமைதியில் ஆழ்ந்துவிட்டது பங்களா. கந்தசாமி கேட்டை திறக்க கார் உள்ளே நுழைந்தது. காரின் பின்னிருக்கையில் அமர்ந்து தன் லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞனை கண்டு கந்தசாமி பணிந்து நிற்க, அவனது வேலையின் இடையிலும் தலையை உயர்த்தி அவரை பார்த்து சரி என்பது போல் தலையசைத்துவிட்டு மீண்டும் தன் வேலையில் கவனத்தை பதித்தான். அவனது இந்த வழக்கமான செயல் வாட்ச்மேன் கந்தசாமிக்கு மிகவும் பிடிக்கும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், ஆனால் அனைவரையும் மதிக்க தெரிந்தவன். அவனது உதவும் மனப்பான்மையும் அவருக்கு மிகவும் நன்றாகவே தெரியும். அவரது மகள் அக்னிக்கு எந்த கல்லூரியிலும் சீட்டு கிடைக்காத நிலையில் அவரது முகத்தை பார்த்தே ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டு அவரை அழைத்து விசாரித்து அவனது கல்லூரியிலேயே படிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததை எப்படி மறப்பார்? பெரிய கோடீஸ்வரர்களின் பிள்ளைகள் மட்டுமே படிக்கும் ஊட்டியில் இருக்கும் அவனது கல்லூரியில் தன் மகனுக்கு படிக்க வாய்ப்பு அமையும் என்று அவர் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. அது மட்டுமா, உங்க பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சா கூட படிக்கிற பணக்கார பசங்க கேலி செய்ய வாய்ப்பு இருக்கு. பணக்கார வீட்டு பசங்களுக்கு ஏழைகளுடைய வலி தெரியாது, சொன்னாலும் புரியாது. அது அவங்களுடைய குணம், அதை மாத்தவும் முடியாது. அதனால உங்க பொண்ண ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரியே நடந்துக்க சொல்லுங்க என்று கூறியதோடு அதற்கேற்ற உடை நகைகளை வாங்க இறுதி ஆண்டை அவள் எட்டிய இந்த நிலையிலும் வாரம் தவறாமல் மறக்காமல் காசை அவரிடம் கொடுத்து, இதை உங்க பொண்ணுக்கு அனுப்பி வைங்க என்று கூறும் அவனது அந்த உயர்ந்த உள்ளத்தை அவரால் எப்படி மறக்க முடியும்? ஒரு முறை தன் மகளின் பிறந்த நாள் வருகிறது என்பதை தன் மனைவியோடு செல்போனில் பேசிக் கொண்டிருக்கும் நேரம் அதை மிகவும் தற்செயலாக கேட்டவன் ஒரு வைர நெக்லஸை வாங்கி வந்து அவரிடம் கொடுத்து, இத உங்க பொண்ணுக்கு நீங்க பரிசா கொடுங்க என்று கூறிய அந்த உயர்ந்த உள்ளத்தை அவர் எப்படி மறப்பார்? அனைத்தையும் செய்தும் எதையும் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று அவருக்கு அன்பு கட்டளை பிறப்பித்தது ஏன் என்றுதான் அவருக்கு தெரியவில்லை. என்றாலும் ஏதோ காரணமாக தான் அப்படி சொல்கிறான் என்பது மட்டும் அவருக்கு நன்றாக தெரியும். அதனாலேயே இதை பற்றி யாரிடமும் அவர் மூச்சு விடவில்லை. அவனது வீட்டாருக்கு கூட அவன் தனக்கு உதவுவது தெரியாது என்று அவருக்கு தோன்றியதால் அவனது வீட்டாரிடம் கூட எதையும் அவர் காட்டிக்கொள்ளவில்லை. பணம் இருப்பவனுக்கு குணம் இருப்பதில்லை. ஆனால் பணமும் குணமும் அழகும் அறிவும் ஒரே இடத்தில் ஒன்றாக குவிந்து கிடக்கிறது என்றால் அது கண்டிப்பாக உயிர் தமிழ் என்ற இந்த உயர்ந்த உள்ளம் படைத்த இளைஞனிடமாக தான் இருக்கும். கந்தசாமியின் சொந்த ஊர் தேனி. அங்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் வாட்ச்மேனாக தான் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் போதிய ஊதியம் இல்லை. குடும்பம் வறுமையில் வாடியது. அந்த வறுமையை போக்கவே வேலை தேடி சென்னைக்கு வந்தவரை உயிர் தமிழின் அப்பா நடேசன் தான் வேலைக்கு சேர்த்தார். இங்கு வேலைக்கு சேர்ந்த பிறகுதான் பசி பட்டணி இல்லாமல் அவரும் அவரது மனைவியும் மகளும் மகனும் அம்மாவும் 3 வேளை உண்டு உயிர் வாழ்கிறார்கள். சொத்து எதுவும் சேர்க்க முடியவில்லை என்றாலும் இருக்கும் ஒரு ஓடு வீடும் கை நழுவாமல் இருக்க இந்த வேலை அவருக்கு உதவியது என்றால் அது மிகையாகாது. அந்த நன்றியோடுதான் இப்போதும் இங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் கந்தசாமி. உயிரின் அப்பா இறந்து 5 வருடங்கள் ஆகிறது. இப்போது அனைத்தும் உயிரின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. உயிரின் அத்தை பார்வதியும் மாமா ராஜாவும் உயிரின் குடும்பத்தோடு தான் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு 2 பிள்ளைகள், நந்திதா, நந்தகுமார். அவனது அப்பாவின் தங்கையை அம்மாவின் தம்பிக்கு மணம் முடித்து வீட்டோடு மாப்பிள்ளையாக்கி கொண்டார் அவனது அப்பா. அவனது அப்பா முன் பணிந்து நின்ற மாமா இப்போது அவன் முன்னாலும் பணிந்துதான் நிற்கிறார். கணவரை இழந்த சின்ன அத்தையும் 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவனது குடும்பத்தோடு வந்து சேர்ந்து விட்டார். அவருக்கும் ஆண் பெண் என்று 2 பிள்ளைகள், கண்ணன், கவிதா. உயிர் நந்திதாவை விரும்புகிறான். அவளை மணக்கவும் முடிவு செய்திருக்கிறான். ஆனால் நந்திதாவுக்கு உயிர் என்றாலே ஒரு பயம். தன் அப்பாவை பயந்து கை கட்டி நிற்கும் ஒருவனுக்கு மனைவியாவதா? அப்படி மனைவியானால் அப்பாவை விட மோசமாகிவிடும் அல்லவா தன்னிலை என்றுதான் அவள் மனம் நினைக்கிறது. அவளுக்கு மட்டுமல்ல, வீட்டில் அவனது அம்மா உட்பட அனைவருக்கும் அவன் என்றால் ஒரு பயம். மிகவும் கண்டிப்பாக நடந்து கொள்ளும் அவன் முன் வந்து நின்று பேசும் தைரியம் அவனது அம்மாவுக்கு மட்டும்தான் சொந்தம். ஆனால் அவர் கூட ஒருவித பயத்தோடும் தயக்கத்தோடும் தான் எதை பற்றி பேசுவதாக இருந்தாலும் அவன் முன் வந்து நின்று பேசுவார். அந்த அளவு கண்டிப்பானவன். நந்திதா இப்போது ஊட்டியில் தான் படித்துக் கொண்டிருக்கிறாள், அக்னியின் வகுப்பில். அது மட்டுமல்ல, இருவரும் தோழிகள். அது கந்தசாமிக்கு தெரியும் என்றாலும் நந்திதா தான் வேலை பார்க்கும் வீட்டு பெண் என்று அக்னியிடம் அவர் கூறவில்லை. அது அவர்களது நட்பை பாதிக்கும் என்பது அவருக்கு தெரியும். நந்திதா தங்கள் வீட்டில் வேலை பார்ப்பவர்களை அடிமைகளைப் போல்தான் நடத்துவாள். கந்தசாமி என்று பெயர் சொல்லிதான் அழைப்பாள். அப்படிப்பட்டவள் தன் மகள்தான் அக்னி என்று அறிந்தால் எப்படி அவளோடு நட்பு பாராட்டுவாள்? அவளை எள்ளி நகையாட மாட்டாளா என்ன?
நீ பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரியே நடந்துக்க என்று அக்னியிடம் கூறிய கந்தசாமி அதன் காரணத்தையும் கூறியிருக்க, உயிர் அவளுக்காக அவள் அப்பாவிடம் கொடுக்கும் காசு அவள் கையில் வந்து சேரும் போது தனக்கேற்ற உடை நகைகளை வாங்கி கொண்டு ஒரு பணக்கார தோரணையோடுதான் அந்த கல்லூரியில் வலம் வந்து கொண்டிருக்கிறாள் அக்னி. அப்போதெல்லாம் முகம் தெரியாத உயிர் தமிழை நன்றியோடு மனதில் நினைத்துக் கொள்வாள். உயிரின் கார் பங்களா முன் வாசலில் வந்து நிற்க கம்பீரமாக இறங்கிய உயிர் வீட்டிற்குள் வரும்போது வீடு அமைதியாக இருந்தது. ஒரு குண்டூசி கீழே விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவு அமைதி. அவனது அம்மாவும் அத்தைகளும் ஹாலில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் அறைக்குள் தஞ்சம் புகுந்து விட்டனர். தன் மகள் நந்திதாவை உயிர் விரும்புகிறான் என்று அறிந்த நாளிலிருந்து உயிர் வீட்டில் இல்லாத நேரம் மாமா ராஜாவின் குரல் அந்த வீட்டில் சற்று உயர்ந்துதான் கேட்கிறது. அது புஷ்பா அத்தைக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. தன் மகள் கவிதாவுக்கு என்ன குறை? கணவனை இழந்து வந்து நிற்கும் தன் மகளை அல்லவா உயிர் மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும். அதை விடுத்து அவன் ஏன் நந்திதாவை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான்? அப்படி ஒரு ஆதங்கம் அவர் மனதில். ஆனால் உயிரிடம் கேட்கவா முடியும்? அவனுக்கு நந்திதாவை தானே பிடித்திருக்கிறது. அதற்கு காரணங்களும் இருக்கலாம். நந்திதா அவன் பார்வையிலேயே அல்லவா வளர்ந்தாள். கவிதா 2 ஆண்டுகளுக்கு முன்புதானே இங்கு வந்து சேர்ந்தாள். இப்படியெல்லாம் தன் மனதை சமாதானம் செய்து கொண்டாலும் ஒருவித பொறாமை அவர் மனதில் இருக்கவே செய்கிறது. வீட்டிற்குள் வந்த உயிர், மாமா எங்க என்று கோபமாக கேட்டான். ரூம்ல இருக்காருப்பா, பார்வதி அத்தை கூற, அவரை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா அத்தை என்றவன் தன் அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தான். பார்வதி அத்தை எழுந்து அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்திருந்தார். என்ன உயிர், ஏதாவது பிரச்சனையா? ஆமாமா. என்ன பிரச்சனை? எனக்கு தெரியாம என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவருடைய இஷ்டத்துக்கு அவருடைய ஃப்ரெண்டு கம்பெனிக்கு ஹெல்ப் பண்றதா நினைச்சு நம்ம கம்பெனியை நஷ்டத்துல தள்ளிட்டாருமா. என்னப்பா சொல்ற? ஆமாப்பா. பெரிய நஷ்டமா? பெரிய நஷ்டம் இல்லதான், அதை நான் சிம்பிளா சரி கட்டிடுவேன். ஆனா இப்ப நான் அவரை கூப்பிட்டு கண்டிக்காட்டி அவர் இதே மாதிரி பண்ணுவாரு. பெரிய நஷ்டம் வந்து என்னால சரி கட்ட முடியாட்டி நாம எல்லாரும் நடுத்தெருவுல தான் வந்து நிக்கணும். அதனால அவரை கூப்பிட்டு கண்டிக்கிறது தான் சரி. அதை கேட்டதும் புஷ்பா அத்தையின் மனம் குளிர்ந்து விட்டது. என்னமா ஆட்டம் போட்டாரு, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டும் என்றுதான் மனதில் நினைத்தார். அறைக்குள் சென்ற பார்வதி அத்தை மாமாவை அழைத்துக் கொண்டு வெளியே வர மாமா சற்று தலை உயர்த்திதான் அறையிலிருந்து வெளியே வந்தார். என்னப்பா கூப்பிட்டியா? அவர் குரலில் அளவுக்கு அதிகமான உரிமை. மாமா, நீங்க யார கேட்டு உங்க ஃப்ரெண்டு கம்பெனிக்கு ஹெல்ப் பண்ணீங்க? குரலை உயர்த்தி அவன் கேட்டதும் ஆடி போனவரின் முகம் சுருங்கி போனது. யாரப்பா கேட்கணும்? நீ என் மருமகன், நந்திதாவை கல்யாணம் பண்ணிக்க போறவன். அப்படி இல்லாட்டி கூட நீ என் மருமகன் தானே? அந்த உரிமையில தான் என் ஃப்ரெண்டு உதவி கேட்டான், நானும் அந்த உரிமையில தான் அவனுக்கு உதவி செஞ்சேன். அதனால என்னப்பா? அதனால நம்ம கம்பெனிக்கு நஷ்டம் வரும்னு உங்களுக்கு தெரியுமா மாமா? நஷ்டமா? நம்ம கம்பெனிக்கா? ஆமா மாமா.
ஒரு விஷயத்தை செய்யும் போது நாலு பக்கமும் யோசிச்சு செய்யணும். உதவி பண்றது தப்பில்ல, ஆனா அந்த உதவி நமக்கு வினையா வரக்கூடாது. அதை பத்தி யோசிச்சுதான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். இது எதுவும் தெரியலன்னா பேசாம இருந்திருக்கணும். இல்ல தெரிஞ்சவ என்கிட்ட சொல்லி அனுமதி கேட்டிருக்கணும். நான் உன்கிட்ட அனுமதி கேட்கணுமா? ஆமா மாமா, இந்த மாதிரி கம்பெனி விஷயத்துல யார் மூக்க நுழைச்சாலும் என்கிட்ட அனுமதி கேட்கணும். அது யாரா இருந்தாலும் கேட்கணும். அவன் குரலை உயர்த்தி கோபமாக கூற அதை கேட்டபடியே வீட்டிற்குள் வந்த நந்திதாவின் முகம் மாறியது. தன் அப்பாவை நிற்க வைத்து கேள்வி கேட்கிறானே, அவளுக்கு பொசுக்கென்று கோபம் வந்தது. இவனுக்கு என் மீது மோகம், அந்த மோகத்தின் உச்சத்தில் என்னை மணக்க விரும்புகிறான். அப்படி இருந்தும் என் அப்பாவை அவமதிக்கிறான். உன்னை மணக்க எனக்கு விருப்பமில்லை என்று உரக்க கூறி அவனுக்கு பதிலடி கொடுத்தால் என்ன? அப்படி யோசித்தாலும் அடுத்த நொடி அது தனக்கும் தன் குடும்பத்திற்கும் பேரிடியாக வந்து விழும் என்று உரைக்க அமைதியாக தன் அப்பாவின் அருகில் வந்து நின்றாள் நந்திதா. அவளை கண்ட உயிர், நீ என்ன திடீர்னு லீவா என்று கேட்டான். என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், லீவ் எடுத்துட்டு வந்தேன். ஃப்ரெண்டு கல்யாணமா? ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு முன்னாடியே தெரியும்ல? தெரியும். அப்புறம் ஏன் எனக்கு சொல்லல? நீ வரேன்னு தெரிஞ்சா கார் அனுப்பியிருப்பேன்ல. சுதந்திரமா ஃப்ரெண்ட்ஸோட பஸ்ல டிராவல் பண்ற உரிமை கூடவா எனக்கு இல்ல? நான் என்ன இவருடைய கைப்பாவையா? நந்திதாவின் உள்ளம் குமுறியது. என்ன பேச்சையே காணோம்? ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்க கூட டிராவல் பண்ண விரும்பி. ஸ்டாப் it, பஸ்ல டிராவல் பண்றது பாதுகாப்பா? உனக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன பண்ணியிருப்போம்? இவனை கட்டிக்கிட்டா நான் ஒரு கைதி மாதிரி தான் வாழணும். என்னுடைய அழகுக்கும் அறிவுக்கும் என்னுடைய காலடியில கிடந்து சேவை பண்ண 1000 பேர் காலேஜ்ல காத்து கிடக்குறாங்க. இவன் என்னடானா என்னை அடிமை மாதிரி வச்சு நடத்துறான். இவனுக்கு பயந்தே என்னை காதலிக்கிறேன்னு சொல்ற யாருக்கும் ஓகே சொல்ல முடியாத நிலைமை. எல்லாம் என் தலைவிதி. அவள் உள்ளம் மீண்டும் குமுறியது. ஓகே, இனிமே இப்படி பண்ணாத என்றவள் அமைதியாக மாடி ஏறி செல்ல அவளது அழகையும் அழகான அசைவுகளையும் ரசித்த உயிரின் விழிகள் வேறு யாரும் தன்னை கவனித்து விடுவார்களோ என்று எண்ணி விழிகளை சட்டென்று இழுத்து கொண்டது. தோழியின் திருமணத்திற்கும் தொடர்ந்து நந்திதா பத்திரமாக ஊட்டி வந்து சேர்வதற்கும் காரையும் கார் டிரைவரையும் ஏற்பாடு செய்து கொடுத்து அவளை ஒரு தேவதை போல் பார்த்து கொண்ட உயிரின் செயலை நந்திதாவின் மனம் வெறுக்கவே செய்தது. தான் பேரழகி என்ற ஆணவம் அவளுக்கு. தன் அழகில் மயங்கிதான் தன்னை அடைய துடிக்கிறான் உயிர் என்ற எண்ணமும் அவள் மனதில் இருக்கவே செய்கிறது. என்னுடைய அழகுக்கு இவன் என்ன, எவனும் மயங்கி நிற்பான். அப்படி இருக்கும்போது இவனுக்கு ஏன் நான் கட்டுப்பட்டு நிற்கணும்? சுதந்திரமா இருக்க எனக்கு உரிமையே இல்லையா? இப்படியெல்லாம் நினைத்து உயிரின் காதலை அவள் மனம் அலட்சியப்படுத்திக் கொண்டிருந்தது. விடுப்பு முடிந்து காரில் வந்து இறங்கிய நந்திதாவை கண்டு அவள் அருகில் ஓடி வந்த அக்னி அவள் முகம் கோபத்தில் இறுகி கிடப்பதைக் கண்டு, என்னடி என்னாச்சு, முகையே இப்படி உருன்னு இருக்கு என்று கேட்டாள். ஏய், உனக்கு தெரியும்ல எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு.
என் மாமா பையன் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறான். தெரிஞ்ச விஷயம் தானே? இதை ஒரு 1000 தடவை சொல்லி புலம்பி இருக்கியே. அவர் என்ன பார்க்க நல்லா இருக்க மாட்டாரா? அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அவனை பிடிக்காது. அவனுடைய டார்ச்சர் தாங்க முடியலடி. அப்படின்னா எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட வேண்டியது தானே? சொல்லிடலாம் தான். ஆனா அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்? அவன் தயவுல தான் நாங்க இருக்கோம். அதனால அடங்கி போக வேண்டியதா இருக்குடி. என்னுடைய அழகுக்கு எனக்கு சேவை செய்ய 1000 பேர் இங்க காத்து கிடக்காங்க தெரியும்ல. ஆனா அவன் என்ன அடிமையாக்கி பாக்குறான். அததான் என்னால தாங்க முடியல. என்னை காதலிக்கிறான், என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான். ஆனா என் அப்பா அவன் முன்னாடி கை கட்டி வாய் பொத்தி நிக்கிறாரு. அப்படி ஒரு நிலைமையில என் அப்பாவை வச்சிருக்கான். என்னையும் அப்படித்தானே வச்சிருப்பான். ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராம இவன் கிட்ட இருந்து நைசா தப்பிச்சிருப்பேன்டி. அப்படி ஒரு வாய்ப்பு நீயே உருவாக்கிக்க வேண்டியது தானே? பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் கஷ்டப்படணும்? எப்படி உருவாக்க சொல்ற? எப்படி வேணும்னாலும் உருவாக்கலாண்டி. அதுக்கா கஷ்டம்? ஒருத்தனை நல்லவனா காட்டதான் கஷ்டம். கெட்டவன்னு முத்திர குத்த எந்த கஷ்டமும் இல்ல. அவனை கெட்டவன்னு எல்லாருக்கும் காட்டு, நீ ஈஸியா அவன்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். அட, இப்படி ஒரு யோசனை என் மனசுக்குள்ள வரவே இல்லையே. இந்த யோசனை கூட நல்லாதான் இருக்கு. ஆனா யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணாம என்னால எப்படி அவனை கெட்டவனா காட்ட முடியும்? அதுவும் நம்பகமான ஒரு பொண்ணு தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஒரு பொண்ணை தேடி எங்க போறது? எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் நமக்கு நம்பகமா இருப்பாங்களா? அதுதான் யோசிக்கிறேன். நகத்தை கடித்தபடி யோசித்தாள் நந்திதா. பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.